எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சாரோட அறுபத்தோராவது பிறந்த நாளில் நம்ம எல்லோரும் சந்திச்சிருக்கோம். விழா வந்து சிறப்பாக நடந்தது. இப்போ நான் வந்து எனக்கு எப்படி ஜோதிடத்தில் எப்படி ஆர்வம் வந்தது அப்படின்னா, சின்ன வயசுலேயே இந்த கிரகங்கள், இந்த ஜோதிடம், ஜாதகங்கள் எப்படி வேலை செய்யுதுன்ற ஒரு ஆர்வம் இருந்தது சின்ன வயசுலேருந்தே. என்னோடய படிக்கிற காலங்கள், பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்புகளில் நான் கல்லூரி படிப்பு முடித்து வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ராகு தசை கு குரு புத்தி ஸ்டார்ட் ஆகும்போது, குரு வந்து எனக்கு ஒன்பதாம் பாவ புத்திநாதன், சந்திரன், அதாவது சந்திரன் அந்தரத்தில் வந்து சாரோட புக்கை வந்து ஃபஸ்ட் டைம் நான் வாங்குறேன். அப்போ வந்து நான் வேலை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் வந்து நேரடியாக படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அப்போ வந்து புத்தகங்களை வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். அந்த புத்தகங்கள் வாங்கி ஆரம்பித்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் புக்கு வாங்கி ஆரம்பித்தேன். அவர்கிட்ட வந்து படித்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் ஜாயின் பண்ணேன். அதாவது சனி புத்தியில் வந்து ஜாயின் பண்ணேன். சனி வந்து எனக்கு மூணு ஒம்பது பன்னெண்டு தொடர்பு இருந்தது. அப்போ வந்து ஆராய்ச்சி மாதிரி தான் ஆரம்பித்து போகுது. நான் வந்து ஜோதிடம் பார்க்கணுன்ற எனக்கு வந்து இன்டென்ஷன் கிடையாது. இது வந்து ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷனில் தான் நான் ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் வந்து நான் வந்து ராகுதசை ஆரம்பிச்சிருக்கு முன்னாடி வந்து வேறு புத்தகங்கள் படிச்சிருக்கிறேன். ஜோதிடத்தை பற்றி நிறையா பாரம்பரிய புத்தகங்கள் என்கிட்ட இருக்குது. அந்த புத்தகங்களில் படிக்கும்போது அப்படியே ஒரு நிறைய விஷயங்கள் அப்படியே அள்ளி வீசியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு அப்ரோச் வந்து அதில் இருக்காது, ஒரு லாஜிக்கல் அப்ரோச் இருக்காது. அதை பார்த்து நீங்கள் வந்து பலன் சொல்லவும் முடியாது. அது வந்து ஒரு தேடல் இருக்கும்போது தான் சாரோட யூடியூப் வீடியோ பார்த்து ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் வந்து சாரோட புக்கை வந்து வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். அந்த புக்கு வந்து படிக்க படிக்க அவர் வீடியோ பார்க்கும்போது அந்த அப்ரோச் வந்து இந்த லாஜிக்கலாக இருந்தது. ஒரு ஒரு விஷயமும் இந்த கிரககாரகன்னா இதுதான், பாவகாரகன்னா இதுதான், காலச்சக்கரன்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ரோச் வந்து ப்ராப்பராக இருந்ததுனால நம்மளுக்கு படித்து புரிஞ்சு அதை வந்து நம்ம ஜாதகங்களுக்கு அப்ளை பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. எனக்கு வந்து சனி புத்தி முடிஞ்சு புதன் புத்தி வரும்போது வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிருந்தது நான் படித்து முடிச்சு. அப்போ வந்து அவர்கிட்ட டேரெக்டாக நம்ம கன்சல்டிங் பண்ணலாம், நான் தெரிஞ்சவங்களுக்குலாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது, இந்த சிஸ்டம் படித்தாதான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பிஸ்னஸ் பண்ணணும் முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும் பாஸ்கரா சிஸ்டம். எந்த சிஸ்டம்லாம் படித்தாலும் நிறைய பேர் படிக்கிறாங்க. என்கிட்டே வந்து நீங்கள் கிளாஸ் எடுக்க எடுக்கிறீங்களா, நான் நிறைய சிஸ்டம் படிச்சிருக்கேன், ஆனால் உங்களை மாதிரி என்னால் பலன் சொல்ல முடியலன்னு என்கிட்டே வந்து கேட்டிருக்காங்க. அந்த பெருமைக்கெல்லாம் காரணம் வந்து நான் கிடையாது, பாஸ்கரா தான். அந்த பாஸ்கரா சிஸ்டம் தான் என்னை வந்து அவ்வளோ குயிக்காக வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்து கொடுத்தது வந்து பாஸ்கரா சிஸ்டம் தான். அது வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்கும், ஒரு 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 என்னது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். என்னோட கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு வருஷமாக அஞ்சு வருஷமாக பார்த்துட்ருக்கேன்.
ஜாதகம். அதில் வந்து நான் நிறைய விதமான ஜாதகங்கள் பார்த்துருக்குறேன், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி வந்து இப்போ நீங்கள் படித்து ஒரு நாலேஜை வந்து நீங்கள் ஜாதகங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். நான் டெய்லி கோச்சாரம் வாட்ச் பண்ணுவேன், முக்கியமான விஷயங்களுக்கு வந்து ஹொராரி போடுவேன், ஆர்பி போடுவேன். ஆர்பி ஹொராரிலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஜாதகத்தில் ஒன்று சின்ன சின்ன இது வரும் கண்டிப்பாக. அது வந்து எதனாலனா, ஒன்று ஜாதகங்கள் தப்பாக டைம் தப்பாக இருக்கும், சில நேரங்களில் வந்து உங்களோட my mentality இருக்கும், அவங்க கேள்வியை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிக்க மாட்டீங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். சில ஜாதகங்கள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜே கரெக்டாக வந்துருக்குது. அந்த பாவ சப்ளாடு வந்து கரெக்டாக நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணும்போது பலன்கள் வந்து ரொம்ப துல்லியமாக வரும். நிறைய விஷயங்கள் சொல்லலாம், டைம் காரணம் காட்டி முடிச்சுக்கிறேன். இந்த விழாவில் வந்து பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி. எல்லாருக்கும் நன்றி.